நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் உங்களுக்கு தெரியுமாங்க? முள்ளும் மலரும் திரைப்படம் எவ்வளவு பிளாக் பஸ்டர் ஆச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த திரைப்படத்துடைய டைரக்டர் ஜே மகேந்திரன் அவர்களுடைய முதல் திரைப்படமும் இந்த திரைப்படம் தான். ஆனா இந்த திரைப்படத்துடைய ப்ரொடியூசர் ரஜினிகாந்த் அவர்களை ஹீரோவா வைக்க வேணாம் அப்படின்னு சொன்னாராம். ஏன்னா மக்கள் டார்க் ஸ்கின்னா இருக்கக்கூடிய கதாநாயகன்களை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னுமே சொல்லும் பொழுது ஜே மகேந்திரன் அவர்கள் தான் இந்த திரைப்படத்துல ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கலனா இந்த திரைப்படத்தை நான் எடுக்கவே மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒத்துக்கிட்டாராம். அப்போ ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு பெரிய ஸ்டாராகவுமே இல்ல. இந்த திரைப்படம் மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக ப்ரொடியூசர் கிட்ட இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த திரைப்படம் எப்படியும் ஃபிளாப் தானே ஆக போகுது, எதுக்கு ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லி அதை அப்படியே விட்டுட்டாங்க. ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமாக ஆனந்த விகடன் இந்த திரைப்படத்திற்கு நூறு மதிப்பெண்ணுக்கு அறுபத்தி ஒரு மதிப்பெண்ணுமே கொடுத்திருக்காங்க. இதுதான் தேர்ட் ஹையஸ்ட் மார்க்குமே ஆனந்த விகடன் இன்னைக்கு வரைக்குமே கொடுத்திருக்காங்க. மேலும் இது போன்ற பல சுவையான சினிமா தகவல்களுக்கு வீட்டோ சினிமா சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.